Welcome to BQ World. வேதவினா விடைகள் மாற்கு அதிகாரம் 7. இயேசுவிடம் கூடி வந்தது யார்? பரிசேயரும் வேதபாரகரில் சிலரும். கழுவாத அசுத்த கைகளாலே போஜனம் பண்ணினது யார்? இயேசுவின் சீசர்கள். முன்னோர்களின் பாரம்பரியத்தை கைக்கொள்ளுவது யார்? பரிசேயர் முதலிய யூதர் அனைவரும். அடிக்கடி கை கழுவி சாப்பிடுவது யார்? யூதர்கள். கடையிலிருந்து வரும்போது ஸ்நானம் பண்ணி சாப்பிடுவது யார்? யூதர்கள். செம்புகளையும் கிண்ணங்களையும் செப்பு குடங்களையும் மனைகளையும் கழுவுகிறது யார்? யூதர்கள். அநேக ஆச்சாரங்களை கைக்கொள்வது யார்? யூதர்கள். முன்னோர்களின் பாரம்பரியத்தை மீறினது யார்? சீஷர்கள். கை கழுவாமல் சாப்பிட்டது யார்? சீஷர்கள். உதடுகளினால் இயேசுவை கனம் பண்ணினது யார்? ஜனங்கள். எது இயேசுவுக்கு தூரமாய் விலகியிருக்கிறது? இருதயம். மாயக்காரராகிய ஜனங்களை குறித்து கூறிய தீர்க்கதரிசி யார்? ஏசாயா. பாரம்பரியத்தை கைக்கொள்ளும்படிக்கு வியர்த்தமாக்கப்பட்டது எது? தேவனுடைய கட்டளைகள். யாரை கனம் பண்ண வேண்டும்? தகப்பனையும் தாயையும். தகப்பனையாவது தாயையாவது நிந்திக்கிறவன் என்ன செய்யப்பட வேண்டும்? கொல்லப்பட வேண்டும். தகப்பனுக்கும் தாய்க்கும் யூதர்கள் கொடுத்த காணிக்கை என்ன? கொர்பான். மனுஷனை தீட்டுப்படுத்துவது எது? உள்ளத்திலிருந்து புறப்படுகிறவைகள். யார் கேட்க கடவன்? கேட்கிறதற்கு காதுள்ளவன். பொல்லாத சிந்தனைகள், விபச்சாரங்கள், வேசித்தனங்கள் எங்கிருந்து புறப்பட்டு வரும்?
இருதயத்திற்குள்ளிருந்து. கொலைபாதகங்கள், களவு, பொருளாசை, துஷ்டதனம் எங்கிருந்து புறப்பட்டு வரும்? இருதயத்திற்குள்ளிருந்து. கபடு, காமவிகாரம், வன்கண் எங்கிருந்து புறப்பட்டு வரும்? இருதயத்திற்குள்ளிருந்து. தூஷணம், பெருமை, மதிக்கேடு எங்கிருந்து புறப்பட்டு வரும்? இருதயத்திற்குள்ளிருந்து. மனுஷனுடைய இருதயத்திலிருந்து புறப்பட்டு வருவது எது? பொல்லாத சிந்தனை, விபச்சாரம், வேசித்தனம், கொலைபாதகம், களவு, பொருளாசை, துஷ்டதனம், கபடு, காமவிகாரம், வன்கண், தூஷணம், பெருமை, மதிக்கேடு. தீரு சீதோன் பட்டணங்களின் எல்லைகளுக்கு சென்றது யார்? இயேசு. அசுத்தாவி பிடித்திருந்த சிறு பெண்ணின் தாயின் ஊர் எது? சீரோபேனிக்கேயா. யாருடைய மகளுக்கு பிசாசு பிடித்திருந்தது? சீரோபேனிக்கியா தேசத்தாளாகிய கிரேக்க ஸ்திரீ. தன் மகளை பிடித்திருந்த பிசாசை துரத்த இயேசுவிடம் கேட்டது யார்? சீரோபேனிக்கியா தேசத்தாளாகிய கிரேக்க ஸ்திரீ. பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து எதற்கு போடுகிறது நல்லது அல்ல என்று இயேசு கூறினார்? நாய்க்குட்டிகளுக்கு. பிள்ளைகள் சிந்துகிற துணிக்கைகளை தின்பது எது? மேஜையின் கீழிருக்கும் நாய்க்குட்டிகள். பிசாசு உன் மகளை விட்டு நீங்கி போயிற்று என்றது யார்? இயேசு. பிசாசு போய் கட்டிலில் படுத்திருந்தது யார்? அசுத்த ஆவி பிடித்திருந்த சிறு பெண். தெக்கப்போலியின் எல்லைகளின் வழியாய் இயேசு எந்த கடலருகே வந்தார்? கலிலேயா. கொன்னை வாயுடைய யாரை இயேசுவிடம் கொண்டு வந்தனர்? செவிடனை. எப்பத்தா என்பதன் அர்த்தம் என்ன? திறக்கப்படுவாயாக. செவிகள் திறக்கப்பட்டு நாவின் கட்டும் அவிழ்ந்து செவ்வையாய் பேசினது யார்?
கொன்னை வாயுடைய செவிடன். செவிடன் கேட்கவும் ஊமையர் பேசவும் பண்ணுகிறது யார்? இயேசு. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்யவும். Thanks for வாட்சிங். உங்களது கருத்துக்களை கமெண்டில் பதிவு செய்யவும்.